கோயம்புத்தூரோட ஹார்ட் ஆஃப் the area சரவணம்பட்டியில் இன்றைக்கி ரீசேல் ப்ராப்பர்ட்டி சொல்லியிருக்காங்க. டோட்டலாக அஞ்சரை சென்ட் சவுத் ஃபேஸிங் சைட்டுங்க. ஃப்ரண்டேஜ் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது அடியும் சைடில் வந்துட்டு உங்களுக்கு அறுபது அடி அகலமும் இருக்கிற மாதிரியான சைட்டு. ஸோ எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம சரவணம்பட்டியில் இந்த என்ஹெச் இருக்கு இல்லைங்களா, விமல் ஜோதி கான்வென்ட் இருக்குங்க. அதை தொட்ட மாதிரியே கட்டு கரெக்டாக என்ஹெச்லேருந்து எயிட் ஃபிஃப்டி மீட்டர்ஸில் இந்த ரீசேல் சைட் நமக்கு சேலுக்கு சொல்லியிருக்காங்க. டிடிசிபி இருக்குது, ப்ராப்பர் ரெசிடென்ஷியல் ஏரியா. இந்த சைட்லேருந்து சர்க்கம்ஃபரன்ஸில் ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு காலேஜு, ஸ்கூல்ஸ்னு எல்லா எஜுகேஷ்னல் இன்ஸ்டியூட்ஸுமே இருக்கக்கூடிய மெயினான ஏரியா. ஸோ இந்த மாதிரி லொக்கேஷனில், அதுவும் கோயம்புத்தூரோட ஐடி ஹப்பான சரவணம்பட்டிக்குள்ளே நீங்கள் சைட்ஸ் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது ரொம்ப ப்ராப்பராக உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. சென்ட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு சைட் பிடிச்சா நீங்கள் நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த சைட் பற்றின ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும் அப்படின்னா இதை பற்றின ஃபுல் வீடியோ நம்ம வந்துட்டு அப்லோட் பண்ணியிருப்போம், அதையும் செக் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் நேரில் வந்து பார்க்கணுன்னா எங்களோட காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணுங்கள்.